ஆன் பண்ணிட்டியா? ரைட் ஹேண்ட் சிக்னல் காட்டுப்பா. அப்படியே இரு. ஆஃப் கிளச்சு ஃபாலோ பண்ணி வண்டியை மூவ் பண்ணுங்க. ம், வாமா, லெஃப்ட்டுக்கு வா. போதும், அவ்வளோதான், எடுத்துடு. வா, லெஃப்ட்டு வா, லெஃப்ட்டு வாமா, லெஃப்ட்டு வா. ஸ்டடி பண்ணிக்கோ, ஸ்டடி பண்ணிக்கோ. செகண்ட் மாற்றிக்கப்பா. கிளச் அப்படியே ரிலீஸ் பண்ணிட்டு வா. கிளச் ரிலீஸ் பண்ணிட்டு வா. கூட ஆக்சல் கூட கூடமா இரு, இரு, எதுவும் பண்ணாத. கூட ஆக்சல் கொடுத்துட்டே போ. ஸ்டடி பண்ணிக்கோ. தேர்ட் கியர் மாற்றிக்க. கிளச் ரிலீஸ் பண்ணிட்டு வா. ரைட் போமா, ரைட் போ. ஸ்டடி பண்ணு, ஸ்டடி ஸ்டடி. கூட ஆக்சல் கொடு, கூட ஆக்சல் கொடு. ஃபோர்த்து மாற்று, ஃபோர்த் கியர் மாற்று. ரைட் இண்டிகேட் போட்டு கிளச் ரிலீஸ் பண்ணி ரைட் ஹேண்ட் சிக்னல் காமிச்சு போ, ரைட் ஹேண்ட் சிக்னல் காமிச்சு போ. அப்படியே போ. இண்டிகேட்டர் கட் பண்ணிடுப்பா. போகலாம், போ, ரைட் போ. போ, ஸ்டடி பண்ணிக்கோ, ஸ்டடி பண்ணிக்கோ. ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோ. இப்போ லெஃப்ட் மிரர் பாருங்க, லெஃப்ட் மிரர் பாருங்க. வண்டி ஏதாச்சும் வருதா? லெஃப்ட் இண்டிகேட்டரும் போட்டுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட் சிக்னல் காட்டுங்க, லெஃப்ட் ஹேண்ட் சிக்னல் காட்டுங்க. அவ்வளோதான், போதும். ஒரு 2 ரவுண்ட் இல்லை 3 ரவுண்ட், அவ்வளோதான். இண்டிகேட்டர் கட் பண்ணிட்டு வாமா. கொடுங்க, ஆக்சல் கொடுமா. போங்க, போகலாம், போங்க. லெஃப்ட் லைட்டாக லெஃப்ட் வாமா. ஸ்டடி பண்ணிக்கோ. லைஃப் லைன் ஃபாலோ பண்ணிக்குமா. லைஃப் லைன் ஃபாலோ பண்ணி போங்க. போங்க, ரைட் போப்போம். அப்படியே லைட்டாக லெஃப்ட்டுக்கு வாங்க. லெஃப்ட் வாங்க. ஸ்டடி பண்ணிவிடுமா. ஸ்டடி. பிரேக்கில் கால் மாற்றிக்க. பிரேக் அப்ளை பண்ணிவிட்டு வேகத்தை குறைங்க. ஸ்லோ டவுன் பண்ணுங்க. ஸ்லோ டவுன், ஹேண்ட் சிக்னல் காட்டுங்க. பிரேக் லைட்டாக பண்ணிகிட்டே வைப்போம். செகண்ட் மாற்றுங்க கியரு. ஆஃப் கிளச்சு ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. கொடுங்க, ஆக்சல் கொடுங்க. கொஞ்சம் லெஃப்ட்டு போங்க, லெஃப்ட்டு வாங்க. போங்கலாம், போங்க. கொடுங்க, ஆக்சல் கொடுங்க. லெஃப்ட்டு வாங்க, போங்க. ரைட் போங்க, ரைட் போங்க, ரைட் போங்க. தேர்ட் கியர் மாற்றுங்க. கையை லூஸ் பண்ணி போப்பா. போங்க, லெஃப்ட்டு வாங்க. சென்டராக போங்க. கொஞ்சம் ரைட் மிரர் பார்த்து சென்டர் பண்ணி போங்க. லைட்டாக ரைட் போங்க. இப்போ அப்படியே லெஃப்ட்டுக்கு வந்துடுங்க. லெஃப்ட்டு வந்து போங்க.